Thenkasi மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் கமிட்டி ஊழியர் கூட்டம் குத்துக்கல் வலசையில் உள்ள மாவட்ட காங்கிரஸ் அலுவலகத்தில் நடைபெற்றது. இளைஞர் காங்கிரசின் அகில இந்திய செயலாளர் sagarika rao, தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் தலைவர் surya prakash ஆகியோர் தலைமை வகித்தனர். கூட்டத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் பங்கேற்க வந்திருந்தனர். கூட்டம் துவங்கும் சமயத்தில் Thenkasi மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் சுரேஷ் இளவரசன் அங்கு வந்தார். மாநில தலைவர் surya prakash மற்றும் தேசிய செயலாளர் sagarika ராவுடன் வாக்குவாதம் செய்தார். மாவட்ட தலைவராகிய நான் இல்லாமல் நீங்கள் எப்படி கூட்டத்தை கூட்டலாம் என கேட்டார். மாவட்ட துணைத் தலைவரை வைத்து கூட்டம் நடத்துகிறீர்களே, நான் தாழ்த்தப்பட்ட ஜாதி என்பதால் என்னை புறக்கணிப்பு செய்கிறீர்களா எனவும் ஆவேசமாக கேட்டார். பதிலுக்கு sagarika ராவும் surya பிரகாஷும் சத்தம் போட்டு கத்த அங்கு பதற்றமான சூழல் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் sagarika rao ஆவேசமானார். நான் தான் தேசிய செயலாளர், தமிழ்நாட்டுக்கும் பொறுப்பாளர் நான் தான், என் பேச்சை கேட்க மாட்டீங்களா? இல்லனா ஒழுங்கினமாக செயல்பட்டதற்காக சஸ்பெண்ட் செய்ய வேண்டியிருக்கும் என sagarika rao எச்சரித்ததும் மாவட்ட தலைவர் சுரேஷ் இளவரசன் அங்கிருந்து சென்று விட்டார். அதன் பிறகு கூட்டம் தொடர்ந்து நடந்தது. நானும் surya பிரகாஷும் காங்கிரஸில் வெவ்வேறு கோஷ்டிகளை சேர்ந்தவர்கள், அதனால் என்னை பழிவாங்க பார்க்கிறார் என குற்றம் சாட்டினார். கட்சி தேர்தலில் அதிக ஓட்டு வாங்கி வெற்றி பெற்ற என்னை சஸ்பெண்ட் செய்ய sagarika யார் எனவும் ஆவேசமாக கேட்டார்.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி இளைஞர் காங்கிரஸ் தலைவர் இங்கே வந்திருக்காப்ல. வந்த இடத்துல எனக்கு வந்து ஒரு ஷெட்யூல் போட்டப்ப அந்த ஷெட்யூல் வந்து நான் அடுத்த டைம் பண்ணிக்கலாம் மாதிரி சொல்லியிருந்தேன். அதே சமயம் நான் தேவேந்திர சமுதாயத்தை சேர்ந்தவன், அதனால இவங்க எல்லாரும் சேர்ந்து என்னை புறக்கணிச்சுக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு புறக்கணின்னு கேட்டதுக்கு எங்கள்கிட்ட வந்து தகாத வார்த்தைகளை பேசி கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு நாங்கள் என்ன முடிவு எடுக்கணும்? அது போகலாம் புரோட்டோகால் புரோட்டோகால்னு சொல்றாங்க. ஏன் புரோட்டோகால்? அந்த புரோட்டோகாலை இவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்களா? புரோட்டோகால்னா ஒரு மாவட்ட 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 காங்கிரஸ் இதுல வந்து ஒரு போட்டோ இருக்கணும், என்ன போட்டோவே போடாம பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க என்ன அர்த்தத்துல பண்ணிக்கிட்டு இருக்காங்க? அப்படின்னா இது வந்து தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் வந்து ஜாதி ரீதியா போகுதா? எதுக்காண்டி இப்படி பண்றாங்க? தலைமை அது ஒரு முடிவு எடுக்கணும்.
நான் இரண்டு இரண்டாவது முறையாக வெற்றி பெற்று இந்த பதவி மாவட்ட தலைவர் பதவிக்கு வந்திருக்கிறேன். எனக்கு ஏழு பேர் போட்டி, ஏழு பேருமே வெவ்வேறு அணியில் இருந்து வந்தவர்கள். என்னோடய ஓட்டிங் வந்து நாலாயிரத்தி ஐநூறு ஓட்டு வாங்கி மூவாயிரத்தி ஐநூறு ஓட்டு வித்தியாசத்தை ஜெயிச்சிருக்கேன். அதாவது இப்போ இன்னைய சூழ்நிலை வந்து இன்றைக்கி வந்து ஒரு meeting போட்டிருக்காங்க. இந்த meeting ஏற்கனவே போடுறதுக்கு முன்னாடி என்கிட்ட கேட்டாங்க, இந்த ஷெட்யூல் போடலாமா வேண்டாமான்னு என்கிட்ட கேட்கவும் இல்லை, வைக்கவும் இல்லை, ஒரு ஃபோன் கால் கூட போட்டு கேட்கல. போடாத பட்சத்தில் நான் போய் கேட்டேன். கேட்டதுக்கு அவங்க வந்து துணைத்தலைவர் வச்சு போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. துணை துணைத்தலைவர் வச்சு போடும்போது அந்த மாவட்ட அந்த ஒரு போஸ்டரில் கூட என்னோட படம் கூட இல்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம அங்கே நாங்கள் கேட்டதுக்கு வந்து அந்த sagarika அவங்க வந்து அகில இந்திய பொதுச் செயலாளராக இருக்காங்க. அவங்க வந்து நியமன பதவி தான். அவங்க வந்து என்னை சஸ்பெண்ட் பண்ண சொல்கிறதுக்கு இவங்களுக்கு என்ன இருக்குது? நான் ஆன்லைன் ஓட்டிங் மூலமாக வந்திருக்கோம்ல, இவங்க யார் முதல்ல? மாநிலத்தில் surya prakash உமே வேற அணியில தான் வேலை பார்த்தார், நாங்கள் வேற அணியில் வேலை பார்த்தோம். ஆனால் அதை மனசில் வச்சுக்கிட்டு என்னை வந்து இப்போ வந்து பழி வாங்கிக்கிட்டு இருக்காரு, என்னை எது ஒதுக்கி பண்ணுறாங்க.